அனைவருக்கும் வணக்கம். விஜய் நேத்தி பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களை சந்திச்சிருந்தாரு. இந்த நேரத்துல இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாக குழு கூட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஒரு கட்சி நிர்வாக குழு கூட்டம் நடத்துறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமா எல்லா கட்சியும் செய்யக்கூடிய ஒரு வேலை தான். பட் இருந்தாலுமே தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கூட்டம். ஏன் அப்படின்னா கரூர் அந்த பெரும் துயர சம்பவம் இருக்கு இல்லையா? சோ அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மாசம் கழிச்சு கட்சி பணியை தொடங்குவதற்காக இந்த கூட்டம் அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. கூட்டத்துக்குள்ள என்ன விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது, இனிமே எப்படி கூட்டம் நடத்தப்படணும், அது சம்பந்தமான விவாதங்கள் அப்படிங்கிறது போயிருக்கோம். அது உள்ள போயிட்டு வந்தவங்க வெளியில வந்து சொன்னாதான் நமக்கு தெரியும். பட் இதுல இருந்து வெளியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, ஒரு 28 பேர் கொண்ட ஒரு குழு அப்படிங்கிறத உருவாக்கி இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, இனிமே தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடு எப்படி இருக்கணும், அவங்க எங்கெங்க எப்படி நடந்துக்கணும், விஜய் வராரு அப்படின்னா அங்க என்னென்ன முன்னேற்பாடுகள் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒட்டுமொத்த விஷயத்தையும் இனிமே செய்ய போறது இந்த நிர்வாக குழு, இந்த 28 பேர் கொண்ட இந்த டீம் தான். யார் யார் இருக்காங்க அப்படின்னா, வழக்கம் போல புஸ்ஸி ஆனந்த் இருக்காங்க, சிடிஆர் நிர்மல் குமார், அப்புறம் ex-IRS officer Arunraj இருக்காங்க, அப்புறம் ராஜ்மோகன், அப்புறம் ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 27 பேர் கொண்ட அந்த டீம் அப்படிங்கிறது இருக்காங்க. இவங்க தான் ஃபாலோ பண்ண போறாங்க. பொதுவா இத மாதிரி ஒரு டீம்ல வந்து புதுசா ஒருத்தவங்க இடம் பெறுறாங்க அப்படின்னா உண்மையாலுமே சந்தோஷமா இருக்கும். நாமளும் சமூகத்துல ஒரு இடத்துக்கு வளர்ந்துட்டு இருக்கோம், அதே மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் அதிகமா இருக்கும். இந்த இடத்துக்கு போறோம், நம்ம சரியா இருக்கணும் அப்படின்னு. பட் இந்த டீம்ல இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்குங்க. ஏன்னா ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் இவ்வளவு பெரிய ஒரு துயர சம்பவத்தை பார்த்துட்டாங்க அப்படிங்கிறப்போ இனிமே அவங்க ஒரு அடி கவனிச்சு வச்சு நடக்கணும் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சின்ன ஒரு இன்ச்சு நகர்த்துறாங்க அப்படின்னா கூட அதை ரொம்ப கவனமா எடுத்து வைக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து விஜய் ஒரு தேதி அறிவிக்கிறாங்க அப்படின்னா இந்த கூட்டத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு தான் பெரிய பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும். எப்படியாவது இதை சரியா நடத்தணும், இனிமே ஒரு பிரச்சனையும் வராம பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கடமையும் பெரிய பொறுப்பும் இவங்களுக்கு இருக்கு. கூடவே ஒரு அச்சுறுத்தலும் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே ஒரு பெரிய துயர சம்பவத்தை பார்த்துட்டதுனால இந்த அரசியலுடைய உண்மையான முகம் என்ன, ஒவ்வொரு கட்சிகளும் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்க, ஒவ்வொரு அமைச்சரா இருந்தாலும் சரி எக்ஸ் அமைச்சரா இருந்தாலும் சரி பழிவாங்கிறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தமிழக வெற்றி கழகம் பார்த்துட்டதுனால இனிமே வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்மையாலுமே பெரிய சேலஞ்சு தான். அந்த சேலஞ்ச் அப்படிங்கிறது இப்போ இந்த 28 பேர் கையில கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இனிமே ஒவ்வொரு நாள் இப்போ திரும்ப ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸுக்கு தமிழக வெற்றி கழகம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமே ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நம்ம அப்டேட் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேபி இன்னும் ஒரு 10-15 நாளுக்குள்ள தமிழக வெற்றி கழகம் சார்பிலிருந்து ஏதாவது ஒரு கூட்டம் கூட நடத்தப்படலாம். தமிழ்நாடே எதிர்பார்த்துட்டு இருக்கோம் விஜய் வந்து திரும்ப எப்ப கூட்டம் நடத்த போறாரு, எதை மாதிரியான பேச்சு இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம். பட் பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நாள் கழிச்சு இப்பதானே நிர்வாக குழு கூட்டமே நடத்திருக்காங்க. சோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று விஜய் அவர்கள் வந்து இந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களை சேர்ந்த நபர்களை பார்த்து வருத்தம் தெரிவிச்சது. நிறைய விஷயங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. மனம் உருகிற மாதிரி ஒரு அரசியல் தலைவர் இத மாதிரி நடந்துப்பாரா அப்படிங்கிற அளவுக்கு இவ்வளவு தன்மையா இவ்வளவு இறங்கி வந்து பிலோ the பார் போயிட்டு இந்த அளவுக்கு மக்களுக்காக தொண்டர்களுக்காக வருத்தப்படுவாரா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நேத்தி விஜய் நடந்துகிட்ட அந்த விஷயத்துல இருந்து நீங்க பார்த்திருக்கலாம். பட் அதுல இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சங்கவி அப்படிங்கிற தன்னுடைய கணவரை இந்த கரூர் துயர சம்பவத்துல இழந்த ஒரு பெண் வந்து இத மாதிரி விஜய் வந்து என்ன நேர்ல வந்து பார்த்தாதான் நான் அந்த பணத்தை வாங்கிக்குவேன், விஜய் வந்து என்ன நேர்ல வந்து பார்க்கணும், நான் mahabalipuram போக மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சோசியல் மீடியாவில நீங்க நிறைய செய்திகள் அப்படிங்கிறத பார்த்திருக்கலாம். அது அவங்களுடைய உணர்வு, அதை நான் காயப்படுத்த விரும்பல. உங்களுக்கு உண்மையால அப்படி தோணி கூட அப்படி சொல்லியிருக்கலாம். நாம ஏன் போகணும், நாமளே நம்ம கணவனை எழுந்துட்டு நிக்கிறோம், ஆனா நாம ஏன் போகணும் அப்படிங்கிற என்ன எண்ணத்துல வேணாலும் அவங்க சொல்லியிருக்கலாம். பட் ஓகே, அதை அப்படியே விட்டுருவோம். அவங்கள பத்தி பேசி அவங்களுடைய உணர்வை நம்ம புண்படுத்த தேவையில்ல. பட் இதுக்கு பின்னாடி என்ன ஒரு செய்தி நமக்கு அங்கங்க லீக் ஆகுது, கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, இதை நான் சொன்னேன் அப்படின்னா நாளைக்கே வந்து என் மேல வழக்கு கூட போட்டுருவாங்க. இருக்கக்கூடிய எனக்கு எங்க இருந்து சோர்ஸ் கிடைச்சது அப்படின்னு சொல்லிடுறேன். சவுத் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இங்கிலீஷ் பேப்பர் அப்படிங்கிறது இருக்கு. அந்த பேப்பரு ஒரு செய்தி அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அவங்க யூடியூப் சேனல்லாம் கூட வச்சிருக்காங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ்லயே இருக்கும் அவங்களுடைய வீடியோஸ் எல்லாம். இன்கேஸ் உங்களுக்கு புரியும் தெரியும் அப்படின்னா நீங்க போய் பார்க்கலாம். சோ அவங்க என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்க மகாபலிபுரத்துக்கு இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லாம் வந்தாங்கல்ல, கரூர், திருப்பூர், திண்டுக்கல் பல மாவட்டங்கள்ல இருந்து இங்க வந்தாங்கல்ல, அவங்க கிட்ட எல்லாம் கரூர் டீம் வந்து ஒரு பெரிய பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. என்ன நடத்திருக்காங்க அப்படின்னா, நீங்க mahabalipuram போகாதீங்க, விஜய சந்திக்க நீங்க போகாதீங்க, அவர் தானே உங்களை வந்து சந்திக்கணும், நீங்க ஏன் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மைண்ட் வாஷ் பண்ணுவதற்கான முயற்சி அப்படிங்கிறத பண்ணிருக்காங்க. ஆனா இப்படி சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்கல்ல. ஏன்னா விஜயை பாக்குறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய இதுவா இருந்தாலும் அவங்க தரப்புல இருந்தானே 20 லட்சம் ரூபாய் பணம் அப்படிங்கிறது நிவாரணமா தமிழக வெற்றி கழகம் தானே தராங்க. சோ அவங்கள போய் பாக்குறது அப்படிங்கிறத தடுத்து நிறுத்த முடியாதுல்ல. சோ அதுக்காக அந்த கரூர் டீம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நீங்க mahabalipuram போகல அப்படின்னா, நீங்க விஜயை சந்திக்கல அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் உங்களுக்கு 20 லட்சம் தானே தரேன்னு சொல்லியிருக்காங்க, நாங்க 30 லட்சம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கரூர்ல ஒரு டீம் வந்து இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ட்ட பேரம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சவுத் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற இந்த நாளிதழ் வந்து ஒரு செய்தி அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. நீங்க சிம்பிளா யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பத்துக்கு 30 லட்சம் ரூபாய் நான் தரேன் அப்படின்னு கரூர்ல இருக்கக்கூடிய ஒரு டீம் சொல்லுது அப்படின்னா அது யாருடைய டீமா இருக்கும்? ஒரு குடும்பத்துக்கு 30 லட்சம் ரூபாய் கொடுத்து அவங்களை தடுத்து நிறுத்துற அளவுக்கு கரூர்ல யார் பிக் ஷாட்டா இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்களே புரிஞ்சுக்கலாம். என்னதான் ஆட்டம் போட்டாலும், என்னதான் மூடி மறைச்சாலும், என்னதான் இவங்க எல்லாத்தையும் பெயிண்ட் அடிச்சு விட்டாலுமே ஒரு நாள் உண்மை அப்படிங்கிறது வெளியில வந்தே தீரும். கொஞ்சம் பொறுமை அப்படிங்கிறது தேவைப்படும். அந்த பொறுமையோட இருந்தோம் அப்படின்னா உண்மை அப்படிங்கிறது வெளியில வரும். யாரு இந்த சம்பவத்துக்கு காரணமான நபர் யார் அப்படிங்கிறது கண்டிப்பா வெளியில வராம தெரியாம போயிடவே போயிடாது அப்படிங்கிறது நான் முழுசா நம்புறேன். அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று விஜய் அவங்க வந்து அங்க சந்திச்சப்போ, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திச்சப்போ ஒரு தந்தையோட காலில் விழுந்துட்டாரு. எல்லா குடும்பங்களையும் சந்திக்கிறப்போ ரொம்ப வருத்தத்தோட, ரொம்ப கண்ணீரோட, அந்த மரணத்துக்கு என்ன சொல்ல, நானும் பொறுப்பு அப்படிங்கிற அந்த உணர்வோட இத்தனை நாள் கடந்தும் அந்த உணர்வோட தான் பேசினார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். பட் வந்து ஒரு தந்தையோட கால்லயே விழுந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியும் நம்ம கேட்க முடியுது. ஏன் இப்ப இருக்காங்க அப்படின்னா மன்னிப்பு கேட்கறது அப்படின்னா எல்லா குடும்பத்திட்டையும் கேட்கணும்ல, ஏன் திடீர்னு அந்த தந்தையோட காலில் மட்டும் விழுந்தார் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த தந்தை தன்னுடைய 2 குழந்தைகளையும் தன்னுடைய மனைவி 3 பேரை அதுல வந்து இழந்து போயிருந்தாரு. விஜயை பார்த்த உடனே அவரு உடைஞ்சு, ஒரு இழப்பு அப்படின்னாவே நம்ம எந்த அளவுக்கு உடைஞ்சு போவோம் அப்படின்னு தெரியும். சோ அந்த நபர் வந்து விஜயை பார்த்த உடனே 3 இழப்பு அவருடைய குடும்பத்துல அப்படிங்கிறதுனால ரொம்ப உடைஞ்சு போய் ஒண்ணுமே இல்லாத அப்படியே ஒரு ஜடம் மாதிரி நின்று என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம அப்படியே அழுது காலில் விழுற நிலைமைக்கு விஜய் கிட்ட வந்திருக்காரு. சோ அதை பார்த்து விஜய் ஆல்ரெடி விஜய் அவங்கள்ட்ட பேச போறாங்க அப்படின்னா அவங்களுடைய பாதிப்பு அந்த ஃபைல் எல்லாமே பார்த்துட்டு தானே போயிருப்பாங்க. அவங்களுடைய குடும்ப சூழல் என்ன, குழந்தைங்க என்ன படிச்சுட்டு இருந்தாங்க, மனைவி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இவர் என்ன வேலை பாக்குறாரு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தானே போயிருப்பாங்க. சோ அவரு கொடுத்த அந்த ரியாக்ஷன்ல தாங்க முடியாம, அந்த வலி வேதனை தாங்க முடியாம தான் விஜய் வந்து அவங்க காலில் விழுந்தாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. உண்மையாலுமே கேட்கறதுக்கு வருத்தம் அப்படின்னு சொல்ல முடியாது, பட் ஒரு நெகிழ்வா இருக்கு, ஒரு உணர்ச்சி பொங்கக்கூடிய ஒரு இடமா அது இருக்கு. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல இது வரைக்கும் இத மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டது கிடையாது. நீங்க பார்த்திருப்பீங்க, காலில் விழாதரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ அமைச்சரை வந்து தலைமை குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க விழாதரான்னு சொல்றல அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விழ வைக்கிற கூடிய மாதிரியான சம்பவங்கள் தான் நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல இது வரைக்கும் பார்த்திருக்கோம். விழுறாங்க அப்படின்னா ஒரு ஃபார்மாலிட்டி தூக்கி விடுற மாதிரி வருவாங்களே தவிர, ஆனா நல்லா வீடா நீ விழலையா உனக்கு நான் பின்னாடி என்ன நடவடிக்கை எடுக்கிறேன் பாருடா அப்படிங்கிற அளவுக்கு தான் தமிழ்நாட்டு அரசியல் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் முதல் முறையா ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு சினிமாவில ஒரு உச்ச நட்சத்திரம், அவருக்குன்னு இங்க ஒரு கரிஷ்மா இருக்கு, அவருக்குன்னு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு, அவருக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. பட் அதெல்லாம் தாண்டி உடைச்சி ஒரு நிமிஷம் வெளியில தள்ளி வச்சுட்டு அந்த குடும்பம், அந்த நபர் அவரு பாதிக்கப்பட்டிருக்காரு, அதுக்கு ஏதோ ஒரு வகையில நானும் காரணமா இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அந்த இடத்த காலில் விழுந்த அந்த சம்பவம் அப்படிங்கிறத கேள்விப்படுறப்பவே யாருக்கா இருந்தாலும் விஜய் மேல ஒரு மதிப்பு அப்படிங்கிறது வரும். அந்த மதிப்பை விஜய் எப்படி தொடர்ந்து காப்பாற்ற போறார், திரும்ப தொடர்ந்து எப்படி கட்சியை வழி நடத்த போறார் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் பொறுத்து தான் அந்த மதிப்பு இன்னும் அதிகமாகுதா என்ன நடக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் இனிமே மக்கள் வந்து முடிவு பண்ணுவாங்க. கடைசியா ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த நிர்வாக குழு கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. ஏன்பா பத்திரிகையாளர் சந்திப்பு தானே நடத்திருக்காங்க அப்படின்னா, இல்ல, இவ்வளவு நாள் யாரும் பத்திரிகை சந்திச்சு தமிழக வெற்றி கழகம் சார்பில் இருந்து ஒரு பிரஸ் மீட் அப்படிங்கிறத நடத்தாமலே இருந்தாங்க. உயர்மட்டத்துல இருக்கக்கூடிய யாருமே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தாமலே இருந்தாங்க. பட் இன்னைக்கு சிடிஆர் நிர்மல்குமார் வந்து அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. இன்னமும் அவங்க தரப்புல இருந்து உறுதியா சொல்றாங்க, இந்த சம்பவத்துக்கு பின்னாடி ஏதோ சதி செயல் இருக்கு அப்படின்னு. ஆரம்பத்துல என்ன சொன்னாங்களோ அதே தான் இன்னைக்கும் சிடிஆர் நிர்மல்குமார் வந்து அதுல இன்னும் சதி இருக்கு, எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, அதுக்கு பின்னாடி ஏதோ இருக்கு அப்படிங்கிற விஷயத்தான் இன்னமும் ஒரு மாசம் கடந்துருச்சு, இன்னமும் அதே இடத்தை தான் நிக்கிறாங்க. எங்களுக்கு இதுக்கு பின்னாடி பெரிய சந்தேகம் இருக்கு, நாங்க அது எல்லாத்தையுமே அந்த சந்தேகம் எல்லாத்தையுமே வந்து உச்ச நீதிமன்றத்துல எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு நடந்த ஒரு பிரஸ் மீட் அப்படிங்கிறதுனால அதை நான் உங்ககிட்ட சொல்றேன். அதை தாண்டி ஒன்றும் பெருசா பேசப்படலை. யூஸ்வலா கேட்கக்கூடிய கேள்விதான், விஜய் வந்து திரும்ப எப்போ கூட்டத்தை தொடங்குவாரு, இதை மாதிரி அந்த ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் ஒண்ணு ஃபார்ம் பண்ண சொன்னாங்களே, அதை தமிழ்நாடு அரசு எப்ப ஃபார்ம் பண்ணும், இதை மாதிரியான கேள்விகள் தான் கேட்கப்பட்டது. ஸோ அதுக்கெல்லாம் ஓரளவுக்கு அப்படியே தொட்டும் தொடாம பதில் அப்படிங்கிறத சிடிஆர் நிர்மல்குமார் அவங்க கொடுத்திருந்தாங்க. பட் ஒரு முழுமையான பிரஸ் மீட் கிடையாது. பட் இருந்தாலும் இந்த நேரத்துல இவ்வளவு நாள் கழிச்சு கொடுக்கப்பட்ட ஒரு பிரஸ் மீட் இது. ஸோ அடுத்தடுத்து தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு, அவங்களுடைய தினசரி நடவடிக்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு டீம் அப்படிங்கிறத ஒரு பெரிய நம்பிக்கையில தான் ஒருத்தன் ரொம்ப வீழ்ச்சியில இருந்து எழுந்து வரான் அப்படின்னா ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் எழுந்து வர முடியும். ஸோ அந்த நம்பிக்கையோட எழுந்து வந்துதான் இன்னைக்கு நிர்வாக குழு கூட்டம் நடத்தி ஒரு 28 பேரை வந்து தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடுகளுக்கு நீங்க தான் காரணம், நீங்க தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி 28 பேரை நியமிச்சிருக்காங்க. சோ இனிமே என்ன பண்றாங்க டிவிக்கு அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.